கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்னைக்கு நாம உங்களுக்கு ஒரு வழிமுறையை சொல்லித்தரேன். இதை நீங்க ஒரே அமர்வுல ஓதி பாருங்க. உங்களுடைய எவ்வளோ பெரிய தேவையாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி எத்தனை தேவைகள் ஒரே நேரத்தில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு கபுலாகிரும். இது செய்யறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதை செய்யறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்தில் உட்காந்து செய்யும் போது ஒரு காமன் நேரம் வரை ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஆனால் இதை நீங்கள் ஒரு தடவை செஞ்சாவே போதும், நம்ம பல நாட்களாக படக்கூடிய கஷ்டங்கள் போகும்னா யாரா இருந்தாலும் நம்ம செய்யாம இருக்க மாட்டோம். இதுல நம்ம ஒரு பத்து விஷயத்தை சொல்லி ஒரே அமர்வுல ஓத சொல்லுவோம். இந்த பத்துமே பாத்தீங்கன்னா சஹீஹான அறிவிப்புல வந்திருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறப்பித்து சொன்ன விஷயங்கள்ல இருக்கு, குர்ஆன்ல வந்துள்ள விஷயமாக இருக்கு. அதனாலதான் இந்த பத்து விஷயத்த சொல்றோம். நாம ஒரு துவா கேட்கிறோம் அப்படின்னா அந்த துவா கபுலாக்கப்படுவதற்கு துவாக்கு முன்னாடி ஒரு ஸ்ட்ராங்கான இபாதத்து இருக்கணும். நம்ம செய்யக்கூடிய நன்மையான காரியம் தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த துவாவை கபுலாக்குது. அப்ப அந்த காரியத்தை நம்ம ரொம்பவே தேர்ந்தெடுத்து செய்யணும். இது எல்லாமே பாத்தீங்கன்னா தேர்ந்தெடுத்து செய்யப்பட்டதாக இருக்கும். முழு மனசோட அல்லாஹ் இதை வந்து நடத்தி தருவான் அப்படிங்கக்கூடிய நம்பிக்கையோட ஒரே தடவையில நீங்க இதை உட்காந்து ஓதி விட்டு துவா செய்யுங்க. அது எந்த நேர தொழுகைக்கு பின்னாடி நீங்க ஓதுனாலும் சரி, இல்லை நீங்க சும்மா இருக்கக்கூடிய நேரத்துல நீங்க ஓதி விட்டாலும் சரி, இதை ஓதி விட்டு நீங்க கேளுங்க துவா. அந்த துவா அது எத்தனை தேவைகள் இருந்தாலும் சரி, இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக உங்களுக்கு நிறைவேற்றப்படும். இதை விட சிறந்ததை வந்து நீங்க செய்து துவா செய்து விடவே முடியாது. அந்த அளவுக்கு சிறப்புமிக்க ஒரு விஷயமாக இருக்கும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கோங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. எத்தனையோ பேருக்கு வந்து இதனுடைய தேவை இருக்கும், அவர்களும் பலனடைந்து கொள்வதற்கு நீங்க ஒரு காரணமாக இருப்பீங்க. நம்ம சொல்லக்கூடிய இதெல்லாம் வந்து நீங்க என்ன பண்ணிக்கோங்க, நூறு முறை ஒதுக்குங்க. நூறு முறை ஒரே நேரத்துல ஓதவே முடியல அப்படிங்கிறவங்க என்ன பண்ணலாம், ஒரு நாற்பத்தோரு முறை அந்த மாதிரி நீங்க ஓதிக்கொள்ளலாம். ஆனா நூறு முறை அப்படிங்கிறது வந்து சிறந்ததாக இருக்கும். அதுல முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா சலவாத்தை நூறு முறை ஓதிக்கோங்க. எந்த சலவாத் வேணா நீங்க ஓதிக்கலாம். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, சலவாத் இல்லாத எந்த துவாவும் அங்கீகரிக்கப்படாது, அது வந்து வானத்துக்கு உயராது. அதனால நீங்க சலவாத்தை ஒரு நூறு முறை ஓதிக்கோங்க. முக்கியமாக சலவாத்தை ஓதுவதனால என்ன ஆகும்னா, சலவாத் ஓதிய உடனே அல்லாஹுடைய அருள் வந்து பத்து மடங்காக நமக்கு கிடைக்க ஆரம்பிச்சிருது. அப்ப பத்து மடங்காக அருள் கிடைக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நம்ம வந்து துவா செய்யறோம். அந்த துவா வந்து எப்படி இருக்கும், ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். அதனாலதான் முதல்ல நம்ம சலவாத்தோடு ஆரம்பிக்கிறோம். ஏதாவது ஒரு சலவாத்தை நீங்க ஓதிக்கோங்க. நான் வந்து சின்ன சலவாத்துங்கும் போது சல்லல்லாஹு அலா முஹம்மது ஓதலாம், இல்ல அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மது. இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறுசா இருக்கும். ஆனா நீங்க எது வேணா ஓதிக்கலாம். சலவாத்தை ஓதிக்கோங்க நூறு முறை. இரண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இஸ்திகஃபார் நூறு முறை ஓதிக்கோங்க. அது வந்து எந்த இஸ்திகஃபார் வேணா ஓதிக்கலாம். நாம வந்து எளிமையானதா வந்து எடுக்கும் போது அஸ்தகுஃபிர்லா, அப்படி இல்லாட்டினா அல்லாஹ் மகுஃபிர்லி, இது ரெண்டுல எது வேணா நீங்க ஓதிக்கொள்ளுங்க. இதோட பெரிய துவாக்களும் நிறைய இருக்குது. இஸ்திகஃபார்ல பாவ மன்னிப்பு கேட்கக்கூடிய நோக்கத்தோடு நீங்க எதை வேணா எடுத்து ஓதிக்கலாம். நான் பொதுவாக இந்த ரெண்டுல தான் ஒண்ணு வந்து ஓதுவேன், அதனால உங்களுக்கு இதை சொல்லியிருக்கேன். இஸ்திகஃபாரை பொறுத்தளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே ஒரு நாளைக்கு நூறு முறை பாவ மன்னிப்பு கேட்டிருக்காங்க. இன்னும் யாரெல்லாம் வந்து பாவ மன்னிப்பு அல்லாஹ்விடத்துல கேட்கிறாங்களோ உடனே அவர்களுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னித்து பாவத்துக்கு பகரமாக நன்மையை கொடுத்து நம்ம எத்தனை நாளாக எந்தெந்த விஷயத்துலலாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோமோ அந்த கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற விஷயத்துல இருந்து நம்மளை அல்லாஹ் வெளிக்கொண்டு வருவான். அதோடு மிக முக்கியமாக நமக்கு தேவையானது எல்லாத்தையும் நம்ம எண்ணியே பார்க்காத வழியில அல்லாஹ் செஞ்சிருவான். இப்ப நம்ம ஒரு தேவையை முன் வச்சுதான் ஓதுறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, எனக்கு கடன் அடையணும், இல்லை எனக்கு குழந்தை இல்லைன்னா குழந்தை பிறக்கணும், இல்லை நாலஞ்சு தேவைகள், இன்னும் உங்களுக்கு ஒரு நாலஞ்சு தேவைகள் இருக்குன்னா அத்தனையும் ஒரே நேரத்துல நீங்க நியத்துக்கிட்டீங்கன்னா எல்லாவற்றுக்குமே இந்த இஸ்திகஃபார் போதும் அந்த கஷ்டத்துல இருந்து வெளியே கொண்டு வர்றதுக்கும் அதில் தேவையான நல்லதை அல்லாஹ் எண்ணி பார்க்காத வழியில கொடுக்கறதுக்கும். அதனாலதான் வந்து இஸ்திகஃபாரை ஓதணும். அதுலயும் வந்து நம்ம ஆரம்பத்திலேயே ஏன் வந்து ஓதுறோம்னா, ஏன் வந்து முதல்ல வந்து இஸ்திகஃபாரை ஓதிட்டு நம்ம துவா கேட்கிறோம்னா, நம்மளுடைய பாவங்களின் காரணமாக அல்லாஹ் நம்மளுடைய துவாக்களை ஏற்காமல் இருப்பான். அதே பாவ மன்னிப்பு பெற்று விட்டோம்னா உடனே நம்மளுடைய துவாக்கள் தடையில்லாம போய் ஏற்கப்படும். அதனால நீங்க வந்து இஸ்திகஃபார் ஓதிக்கோங்க நூறு முறை. அடுத்தது மூன்றாவது தலை சிறந்த ஒரு ஐந்து திக்ருகள் இருக்குது. இந்த ஐந்தையும் நம்ம சேர்த்தி தான் ஓத போறோம். மூன்றாவதாக அந்த திக்ரு தான் வந்து சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹா இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி. இதுல பாத்தீங்கன்னா அஞ்சு திக்ரு இருக்கு. சுபஹான் அல்லா தனி, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர் தனி, லா இலாஹா இல்லல்லா, அதுக்கப்புறம் லா ஹவுல லா குவத்த இல்லா பில்லாஹி. இந்த அஞ்சுக்குமே தனித்தனி சிறப்புகள் பல இடங்கள்ல நம்ம பார்த்திருப்போம். யார் இதை பத்து முறை ஓதிவிட்டு தங்களுடைய துவாவை கேட்கிறாங்களோ அவர்களுடைய துவாவை அல்லாஹு மறுக்காமல் நிறைவேற்றுகிறான்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹீஹான அறிவிப்பிலேயே அறிவிச்சிருக்காங்க. பார்த்துக்கோங்க, வெறும் பத்து முறை நீங்க ஓதி விட்டு கேட்டாவே உங்களுக்கு மறுக்காமல் வந்து கபூலாக்கப்படுது. நம்ம நூறு முறை ஓதுவது மிக மிக வந்து சிறந்ததாக இருக்கும், இன்னும் வலியுறுத்தக்கூடியதாக இருக்கும். நான்காவதாக நீங்க என்ன ஓதுறீங்கன்னா ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல் ஓதிக்கோங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம எவ்வளவு பெரிய கஷ்டத்துல இருந்தாலும் அதுல இருந்து அல்லாஹு வெளியே கொண்டு வருவான் அப்படிங்கிறதே வந்து உணர்த்தக்கூடிய திக்ராக இருக்கு. அப்படி நம்ம வந்து இந்த திக்ரை ஓதி பல நபிமார்கள் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய பிரச்சனையில இருந்து வெளியே வந்திருப்பாங்க. இதை பத்தி நம்ம ஏற்கனவே வீடியோலாம் போட்டிருக்கோம். அதனால இது மிக சிறந்த திக்ராக இருக்கு தேவைகளை நிறைவேற்றுவதற்கு. தனியாக நான் ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல் மட்டுமே நான் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரும்போது ஓதி எனக்கு நிறைவேறி இருக்கு. அதனால வந்து தனியாகவே இது நிறைவேற்றக்கூடியது. அப்படி இருக்கும்போது இதை நம்ம விட்டுறக்கூடாது, சிறப்புமிக்க திக்ரா இருக்கு. இதை நூறு முறை ஓதிக்குங்க. அடுத்தது சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திக்ரை நூறு முறை ஓதிக்குங்க. ஏன்னு பார்த்தா அல்லாஹ்விற்கு வந்து இந்த உலகத்துல நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள்லயே ரொம்ப பிடிச்ச வார்த்தைகள் இந்த ரெண்டு வார்த்தைகளாமா. அப்ப நமக்கு பிடிச்சதை யாராவது செஞ்சாங்கன்னா அவங்கள நமக்கு பிடிக்கும், அவங்க கேட்கறத நம்ம கொடுப்போம். அப்ப அல்லாஹ்விடத்துல நம்ம தேவையானதை கேட்க போறோம். ஆனா அவனுக்கு பிடிச்சதை நம்ம சொல்லிட்டு தானே நம்ம கேட்கணும். அப்பதானே அவனுடைய பார்வை நம்ம மேல விழும். அல்லாஹ்வை சிறப்பித்து புகழக்கூடிய இந்த இரண்டு வார்த்தையும் ஓதிக்கோங்க. சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி, இதை நூறு முறை ஓதிட்டு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா திக்ருல கடைசின்னு சொல்லணும்னா இதை தான் சொல்லலாம். அஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். இதை நீங்க என்ன பண்ணுங்க, குறைந்தது ஏழு முறை ஓதுங்க. அதுக்கப்புறம் உங்களால் எவ்வளவு முடியுமோ அதை ஓதிக்கோங்க. ஏன் இதை மட்டும் நம்ம குறைந்தது ஏழு முறை ஓதுங்கன்னு நம்ம சொல்றோம்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே வந்து அறிவிப்புல நமக்கு சொல்லியிருக்காங்க, இதை வந்து காலை மாலையும் ஏழு முறை ஓதி வருபவர்களுக்கு அவர்களுடைய தேவைகள் நிறைவேறும். உலக தேவைகளோ அது மறுமை தேவைகளோ அது எதுவாக இருந்தாலும் அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்வான்னு சொல்லியிருக்காங்க. சுபஹானல்லாஹ், சஹீஹான அறிவிப்பு. அல்லாஹ் இதை ஓதி வருவதனால் நம்மளுடைய தேவைகளை பொறுப்பேற்றுக் கொள்வான்னா அப்ப நம்ம இதை விடலாமா? கண்டிப்பா விடக்கூடாது. இதுல இருந்து நம்ம சொல்லக்கூடியதெல்லாம் நம்ம கம்மியா கூட ஓதிக்கலாம். அதனால இதை நீங்க வந்து ஓதிக்கோங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இதுவரையும் ஓதுனதெல்லாம் திக்ரு. இனி நம்ம வந்து இரண்டு வந்து இஸ்முகள் ஓத போறோம். முதல்ல வந்து இதுல வந்து அல்லாஹுடைய தொண்ணூத்தி ஒன்பது அஸ்மாவுல் ஹுஸ்னாவையும் ஒரே தடவையில ஓதிக்கோங்க. நாலு நிமிஷத்துல அரபி தமிழ் ரெண்டையும் சேர்த்து ஓதிடலாம். அவ்வளோ அழகா இருக்கும். அர் ரஹ்மான் அருள் புரிகிறவன், அர் ரஹீம் அன்புடையவன், அல் மலிக்கு அரசன், அந்த மாதிரி தனித்தனியா வார்த்தைகள் சொல்லி அதனுடைய அர்த்தத்தோடு ஓதிக்கோங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா அல்லாஹ்வை தன்னுடைய பெயரை கொண்டு அழைப்பதை அல்லாஹ் விரும்புகிறான். ஆலிம்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, நாம அல்லாஹுடைய இஸ்முகள் ஓதுறதுனால நம்மளுடைய தேவைகள் மிக விரைவாக கபூலாகும். அதனால நம்ம என்ன பண்ணிக்கணும்னா அஸ்மாவுல் ஹுஸ்னாவை ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது ஓதக்கூடிய பழக்கம் வைத்து அதுக்கு பிறகு நம்முடைய துவாக்கு முன்னாடி அதை வந்து அமைத்து கொள்ளணும்னு சொல்றாங்க. அடுத்தது வந்து இஸ்முகள் தான். ஆனா இதுவரை இப்ப வந்து ஒட்டுக்கா ஓதணுமா, தனிப்பட்டு நம்ம ஓதுறது. ஆனா தனிப்பட்டு ஓதும் போது சாய்ஸ் வந்து உங்கள்கிட்ட தான் இருக்கு. உங்களுடைய தேவை என்னன்னு எனக்கு தெரியாது. உங்க தேவைக்கு பொருந்தக்கூடிய ஏதாவது ஒரு இஸ்மோ இல்ல பல இஸ்மோ நீங்க எடுத்து ஓதலாம். ஒன்னோ இல்ல ரெண்டு மூணோ எடுத்து வந்து அதை மட்டும் என்ன பண்ணலாம், வலியுறுத்தி ஒரு நூறு தடவை ஓதலாம். இதோட வந்து திக்ரும் இஸ்முகளும் முடிஞ்சு கடைசியாக நம்ம ஓத வேண்டியது சூரா. இரண்டு சூரா இருக்கு. முதல்ல குல்ஹு அல்லாஹு அஹத் சூரா. குல்ஹு அல்லாஹு அஹத் சூரா நீங்க எத்தனை தடவை ஓதுறீங்கன்னா குறைந்தது மூணு முறை ஓதுங்க. நான் வந்து ஒரு முப்பது முறை ஓதுவேன். ஏன்னா மூணு முறை ஓதுனா ஒரு குர்ஆன் ஓதிய நன்மை கிடைக்கும். முப்பது முறை ஓதுறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ஒரு நாலு நிமிஷம் தான் ஆகும். ஆனா அதுல நமக்கு பத்து குர்ஆன் ஓதிய நன்மை கிடைச்சிடும். அவ பத்து குர்ஆன் ஓதுன நன்மை வந்து ஒரு நாலஞ்சு நிமிஷத்துல கிடைக்குதுன்னா அதை நம்ம ஏன் வந்து குறைவாக ஓதணும்னு சொல்லி அப்படி வந்து ஓதுனதுக்கு அப்புறம் நம்ம கேட்கக்கூடிய துவா எந்த அளவுக்கு வந்து கவனிக்கப்படும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்மளால முடிஞ்ச அளவுக்கு குல்ஹு அல்லாஹு அஹத் சூரா ஓதி விட்டு, சிலர் வந்து முந்நூறு முறை கூட ஓதுவாங்க, சிலர் வந்து நூறு முறை ஓதுவாங்க. நீங்க வந்து பார்க்கும்போது குறிப்பிட்டு இந்த எண்ணிக்கையில தான் ஓதணுன்ட்டு இல்லை. ஆனா குறைந்தது வந்து மூணுல இருந்து நீங்க எவ்வளவு வேணா ஓதிக்கொள்ளலாம். கடைசியாக அல்ஹம் சூரா. அல்ஹம் சூராவை வந்து ஒற்றை படைகளை நீங்க ஓதிக்கோங்க. ஒரு தடவையும் ஓதலாம், மூணு தடவையும் ஓதலாம். அதுக்கப்புறம் நீங்க எவ்வளவு வேணா ஓதிக்கலாம். நான் ஒற்றை படைகள்ல ஓதி விட்டு இப்ப உங்களுடைய துவாவை கேட்க ஆரம்பிக்கணும். நீங்க துவாவை கேட்கும் போது முதல்ல துவால இரண்டு துவாக்கள் வந்து கட்டாயமாக அமைத்துக் கொள்ளுங்க. அது வந்து பார்த்தா யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய லா இலாஹா இல்லா அந்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீனும், இரண்டாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக வந்து ஓதிய ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா அஸ்னத்தன் வஃபில் ஆஹிரத்தி அசனத்த வக்கினா அதாபன்னார். இந்த இரண்டு துவா, இந்த ரெண்டு துவாவை ஓதி விட்டு நீங்க உங்க துவாவை செய்து கொள்ளுங்க. ஏன்னா துவாக்கள்லேயே தலை சிறந்த துவாக்கள் இந்த இரண்டும். நபி அவர்கள் சொல்லியிருக்காங்க, சகோதரர் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய துவாவை ஓதுறாரோ அவர்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதை அல்லாஹ் சரி செய்து வெளிக்கொண்டு வருவான்னு சொல்லியிருக்காங்க. அதனால வந்து நம்மளுடைய பிரச்சனைகளுக்கு தான் நம்ம முதல்ல துவாவே கேட்கிறோம், பிரச்சனை தீரணும்ட்டு. அந்த பிரச்சனை தீர்றதுக்காக அதை ஓதிக்கிறோம். இரண்டாவது ரப்பனா ஆத்தினாவை பத்தி சொல்லும் போது, இதை ஒரு மனிதன் ஓதிவிட்டால் இம்மையிலையும் சிறந்ததை கொடுப்பேன், மறுமையிலையும் சிறந்ததை கொடுப்பேன். ஒரு மனிதன் கேட்கறதுலேயே மிக சிறந்த துவா அப்படின்னு சொன்னா இந்த துவா தான் சொல்லிட்டு அல்லாஹு சூரா அல் பக்ரால இதை தெளிவாக அல்லாஹுவே வேதத்துல இறக்கி சொல்லி கொடுத்துருக்கான். அப்ப இதுதான் சிறந்த துவானா இதை ஓதிட்டா போதும். அதுக்கப்புறம் நம்ம கேட்கறது தனித்தனியா கேட்டுக்கலாம், நம்ம தமிழ்ல கேட்டுக்கலாம், என்ன வேணுமோ உங்களுடைய பிரச்சனைகள் அதை வலியுறுத்தி கேட்டுக்கோங்க. அல்லாஹ் உங்களுக்கு கபூல் செய்வான். இப்ப நீங்க இதை பார்த்தீங்கன்னாவே தெரியும், இதுல இருக்கக்கூடிய ஒவ்வொன்றுமே நம்ம வந்து என்ன சொன்னோம், சஹீஹான அறிவிப்போட தான் வந்து வந்திருக்குது. எல்லாத்துக்குமே குர்ஆன்ல வந்ததாகவும் அறிவிப்புல வந்ததாகவும் இருக்கிறதுனால மிக சிறந்த இபாதத்துகள். இதை இதை விட வந்து நம்ம ஒரு துவாவை வந்து வலியுறுத்தி கேட்டு விடவே முடியாது. இபாதத் செய்துன்னு சொல்லக்கூடிய அளவுக்கான நன்மை கொண்ட இபாதத்துகள் இதெல்லாம். அதே நேரத்துல இதை நீங்க ஓதும் போது ஒரே ஆர்டர்ல தான் ஓதணும்ட்டு அவசியம் இல்லை. நீங்க மாத்தி மாத்தி இதை முன்னாடி அதை பின்னாடின்னு கூட ஓதலாம். ஆனா நம்ம சொல்லும் போது திக்ருகள்லாம் ஒரு தடவை, அப்புறம் இஸ்மு, அதுக்கப்புறம் சூரா அப்படின்னு சொல்லியிருக்கோம். அப்பதான் உங்களுக்கு மறக்காம இருக்குங்கிறதுக்காக சொல்லியிருக்கோம். நீங்க வந்து ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது இப்படி ஓதி பாருங்க. நிச்சயமாக நீங்க ஒரே அமர்வோடு நீங்க முழு மனதோடு இதை செய்தா அல்லாஹ் உங்களுக்கு சீக்கிரமே நிறைவேற்றி கொடுப்பான். இது இதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பலரும் அனுபவம் கண்டிருக்காங்க. அந்த அளவுக்கு சிறப்பு மிகுந்த இபாதத்துகளா இருக்கு. கடைசியா உங்களுக்கு லைனா ஒரு தடவை சொல்றேன். முதல்ல செலவாத்து, இரண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இஸ்திகஃபாரு, மூன்றாவது வந்து பாத்தீங்கன்னா ஐந்து தலை சிறந்த அந்த திக்ருகள் சுபஹானல்லாஹின்னு ஆரம்பிக்கக்கூடிய நம்ம வளமையா ஓதக்கூடிய திக்ரு, நான்காவது அஸ்புன் அல்லாஹு வனிமல் வக்கீல், அஸ்புன் அல்லாஹு வனிமல் வக்கீல், ஐந்தாவது சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி, ஆறாவது அஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவ அது ஓதிக்கணும். ஏழாவது வந்து பாத்தீங்கன்னா அல்லாஹுடைய தொண்ணூத்தொன்பது இஸ்முகள், எட்டாவது வந்து பாத்தீங்கன்னா குறிப்பிட்டு நம்ம ஓதக்கூடிய இஸ்முகள். அது நான் சொன்னதும் நீங்க ஓதலாம், இல்ல உங்களுக்கு வந்து எது வந்து பொருந்துமோ அது ஓதலாம். அடுத்தது ஒன்பதாவது வந்து குல்ஹு அல்லாஹு அஹத் சூரா, அடுத்தது பத்தாவது வந்து அல்ஹம் சூரா. இதை ஓதி விட்டு நம்ம துவா ஆரம்பிக்கிறோம். அதுல வந்து பார்த்தோம்னா லா இலாஹா இல்லா அந்தவும் அதே மாதிரி வந்து ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யாவும் இருந்துக்கணும். அப்ப பாத்தீங்கன்னா இதை தான் நீங்க செய்ய போறீங்க. பத்து ஓதிட்டு கடைசியா அந்த ரெண்டு துவா ஓதுறீங்க. அந்த துவாவை வந்து மூணு முறை ஓதுனீங்கன்னாவே போதுமானது எப்பயுமே. இப்படி நீங்க உங்களுடைய தேவைகளை முன்வைங்க. பல தேவைகள் இருக்குன்னு கவலைப்படாதீங்க. பல தேவைகளுக்கும் நம்ம இதை செய்து விட்டு இந்த மாதிரி பல விஷயங்களை ஓதி விட்டு நம்ம கேட்கும்போது நம்ம ஒண்ணு மட்டும் ஓதிட்டு நம்ம வந்து பத்து தேவைகள் கேட்கல, இந்த மாதிரி பத்தையும் ஓதிட்டு நம்ம பத்து தேவை கேட்கும் போது அல்லாஹ் உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் நிறைவேற்றுவான். அல்லாஹ் உங்களுடைய என்னுடைய அமல்களை ஏற்றுக்கொள்வானாக. நம்மளுடைய தேவைகளை இம்மையிலும் மறுமையிலும் பூர்த்தி செய்வானாக. இது உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்தால் மறக்க நம்ம தினமும் சஹீஹான அறிவிப்பின்படி வீடியோ போட்டுட்டு இருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.